வணக்கம். Maari Farmsலேருந்து இன்றைக்கி பழம் பறிச்சிட்ருக்கோங்க. இது வந்து ருமானி. நம்மக்கிட்ட எல்லாமே வந்து ஆர்கானிக்காக இதில் தான் நம்ம பயிர் பண்ணுறது. மீன் ஸோ யாராவது பழம் வேணுன்றவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ருமானி வெரைட்டி. நம்மக்கிட்ட 3 வெரைட்டி இருக்குது. ருமானி, ஜவாது, பங்கனப்பள்ளி. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பழமே வந்து ஒரு மாதிரி பிங்க் வித் க்ரீனிஷில் இருக்கும், நல்ல காய். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு அப்படியே ஒரே நாள் அப்படியே வச்சிங்கனாவே போதும், பழுத்துரும். எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாதது. நீங்கள் கடையில் வாங்குறதெல்லாம் கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணி தான் வரும். இது வந்து காயாகவே பறிப்பாங்க. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஒரு 70% வந்து மரத்துலேயே பழுத்துறது தான். ஏன்னா இங்கே பாருங்கள், நிறைய இதில் எங்களுக்கு வேஸ்டேஜ் தான் போகும். ஸோ இந்த பழம் பழுக்கும் போது அதுக்கு முன்னாடி வந்த பழம்லாம் வந்து கீழே உதிர்ந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த மாதிரி. ஸோ இப்போ பறிக்கிறதெல்லாம் வந்து ஒரு 70 to 80% வந்து மரத்துலேயே பழுத்தது. நீங்கள் கொண்டு போய் ஒரு அட்டை பாக்ஸ்லேயோ இல்லை ஓப்பன்லேயே வச்சாவே மோஸ்ட்லி பழுத்துரும் எல்லாமே. ஸோ பழம் வேணுன்றவங்களை நம்ம கூப்பிடுங்க. நம்மக்கிட்ட வந்து 3 வெரைட்டி இருக்குது. ருமானி இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, ஜவாத் இருக்குது. Thanks.